மழை காலத்துல சளி, காய்ச்சல், இருமல் போன்ற பிரச்சனை. கோடை காலத்திலுமே காய்ச்சல், இருமல், சரும பிரச்சனைகள் போன்ற பாதிப்புகள். ஒவ்வொரு பருவ காலநிலையிலுமே நம்மை தாக்கக்கூடிய நோய்களினுடைய பட்டியலானது நீண்டு கொண்டே தான் போகுது. அந்த வகையில கோடை காலத்திலையுமே பல பிரச்சனைகள் நம்மை தாக்க காத்திருக்கு. இந்த அனைத்து பிரச்சனைகளிலிருந்தும் நம்மை நாமே எப்படி பாதுகாத்துக் கொள்ளணும், எப்படியெல்லாம் பராமரித்துக் கொள்ளணும் அப்படிங்கிறதுக்கு மருத்துவர்கள் என்ன தீர்வு கொடுக்கறாங்க அப்படிங்கிறத பத்தி தான் இந்த தொகுப்புல விரிவா பார்க்க போறோம்.
கோடை துவங்கியதும் காலநிலை மாற்றத்தின் காரணமாக குழந்தைகள் அதீத காய்ச்சலால் அவதிப்படுகிறார்கள். இவை சரியாக கூடும் என்றாலும் பெற்றோர்கள் மத்தியில் மிகப்பெரிய அச்சத்தை ஏற்படுத்துகிறது. இந்த கோடை நோய்களை பற்றி விளக்குகிறார் மருத்துவர் விஜய் அழகப்பன்.
ஒன்று ஒன்றா புதுசாக வரும்போது அவங்களோட எதிர்ப்பு சக்தி நல்லதாக இருந்தால் ஓவர் கம் பண்ணிட முடியும். இல்லைன்னு சொன்னால் இந்த மாதிரி காமனாக ஃபீவர், கோல்டு, காஃபு, ஸ்வெட்டு ஜாஸ்தியாக இருக்கும். குழந்தைங்கன்னா எல்லா இடத்துலையும் கையை வச்சுட்டு வாயில் வச்சுருவாங்க. ஸோ பெருசாக ஃபுட் இன்டேக் இருக்காது. காமனாக எல்லா பேரண்ட்டோட கம்ப்ளைண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, என் குழந்தை சரியாக சாப்பிட மாட்டேங்குது அப்படிங்கிறதா. இது எல்லா இருக்குது. எல்லா பீடியாட்ரிஷன் என்ன சொல்லுவாங்கன்னா, இது எல்லாருக்கும் காமனாக சொல்கிற கம்ப்ளைண்ட் தான். பட் சைல்டோட வெயிட் ஆவரேஜ் பெட்டராக இருந்தாலும் சரி, அதே சமயத்தில் ஆக்டிவாக இருக்காங்களா, இது ரெண்டும் இருந்தாலே போதும்.
இவற்றோடு சேர்ந்து குழந்தைகளுக்கு கோடை காலத்தில் ஏற்படும் தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு தீர்வு தருகிறார் மருத்துவர் மாயா வேதமூர்த்தி.
இவங்களை வந்து நல்லா உடம்ப ரெண்டு வேளை முடிஞ்சால் உடம்ப வாஷ் பண்ணிக்கலாம். அதுவும் அவங்க தேர்ந்தெடுக்கிற சோப் வந்து ரொம்ப வாசனை பொருள் நிறைந்த சோப்பாக இருக்கக்கூடாது, ரொம்ப கெமிக்கல் உள்ள சோப்பாக இருக்கக்கூடாது, ரொம்ப சாதாரணமான ஒரு சிம்பிள் சாஃப்ட் சோப்பாக இருக்கணும். அதை போட்டு உடம்ப கழுவலாம். அப்படி சோப் போடலைன்னா கூட வெறும் தண்ணி விட்டாது கழுவலாம்.
பொதுவா நம்மளுடைய உடல்ல ஏற்படக்கூடிய பல பிரச்சனைகளுக்கு உணவு தான் தீர்வா அமையும். அப்படி கோடை காலத்துல நம்மளுடைய உடல்ல ஏற்படக்கூடிய பல பிரச்சனைகளுக்கும் உணவின் மூலமா எப்படி தீர்வு காணலாம் அப்படிங்கறத பத்தி இப்போ தெரிஞ்சுக்கலாம்.
ஓவராலாக லிக்விட் வந்து மினிமம் 3.5லேருந்து 4 லிட்டர், டிபெண்ட்ஸ் ஆன் இண்டிவிஜுவல். அது வந்து மோர், இளநீ, ஜூஸு எல்லாமே ஸ்பெசிஃபிக்காக. ஏன்னா ஹீட் ஸ்ட்ரோக்குன்னு வர்றதுங்கிறது நம்ம ஊரில் லாஸ்ட் இயர்லாம் ரொம்ப காமனாக இருந்துச்சு, அதுக்கு நார்த் இந்தியாவிலும் இருந்துச்சு. இதனால் நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ் இருந்துச்சு. ஸோ காமன்லி ஹீட் ஸ்ட்ரோக், அதுக்கு சஃபிஷியன்ட் ஃப்ளூயிட், அதை டீஹைட்ரேட் ஆகாமல் தண்ணிக்கு நிறையா குடிச்சிக்கிறது. அதே சமயத்தில் வெயிலில் ஜாஸ்தி இல்லாமல் ஒரு நிழல் சம்மந்தப்பட்ட அந்த மாதிரி, இல்லை யாராவது மார்க்கெட்டிங் பீப்புளாக இருந்தால் ரெகுலராக ட்ராவல் பண்ணிட்டே இல்லாமல் ட்ராவல் பண்ணிட்டு கொஞ்சம் பிரேக் எடுத்துகிட்டு அந்த மாதிரி பண்ணிக்கணும்.
குழந்தைகளை தாண்டி பெரியவர்களும் வெயிலின் தாக்கத்தால் அதிக சரும பிரச்சனைகளுக்கு ஆளாகின்றனர். இதற்கு என்னதான் தீர்வு?
அல்ட்ரா வயலட் ப்ரொடெக்டிவ் ஃபேப்ரிக்னு ஸோ அந்த மாதிரி ஆடைகளை நம்ம அணிந்து போடலாம். அதையும் மிஞ்சினா நம்ம சன்ஸ்க்ரீன்ஸ் யூஸ் பண்ணணும். சன்ஸ்க்ரீன்ஸ் முகத்துக்கு மட்டும் யூஸ் பண்ணிட்டு போகக்கூடாது. முகம், கழுத்து, கை, கால் எது எது வெளியில் தெரியுதோ அதுக்கு மாத்திரம் நம்ம யூஸ் பண்ணிட்டு போகலாம்.
கோடை வெயில முற்றிலும் தடுக்க முடியாவிட்டாலும் கோடை காலங்கள்ல ஏற்படக்கூடிய பல பிரச்சனைகள்ல இருந்து நம்மை நாமே எப்படி பாதுகாத்து பராமரித்துக் கொள்ளலாம் அப்படிங்கறத தான் இந்த தொகுப்புல விரிவா பார்த்தோம். இதே போல வேறு பயனுள்ள தகவலோடு சந்திப்போம். வசந்த் செய்திகளுக்காக மஞ்சுளா கோவிந்தன்.